அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வருகின்ற 1ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 7ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரம் துலாம் ராசிக்கினருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற முழு தகவலை இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, ஏப்ரல் மாதம் இன்னும் ஓரிரு நாட்களில் பிறக்க போகிறது. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி நேர்களே, இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது, மாதத்தினுடைய முதல் வாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் பேசக்கூடிய அதே நேரத்தில் நளினமாக பேசுவீங்க. திடீர் அப்படின்னு கோபமும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வாரம் அமையப்பெறுங்க. என்னதான் நீங்கள் ஒரு விதத்தில் நன்மையாகவோ இல்லை மற்றவர்கள் மனம் புண்படும்படியாக பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய திடீர் கோபத்தினால் பார்த்தீங்க அப்படின்னா சில சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி, நீங்கள் யார்கிட்டையாவது கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அவர்களிடத்துல பேசுகிறத தவிர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். இந்த வாரம் அப்படின்னு வரும் பொழுது எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை துலாம் ராசியினருக்கு அதிகமாகுங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது இந்த வாரம் சுமாராகத்தான் இருக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுல கொஞ்சம் வேகமாக இருப்பீங்க. ஆர்டர்கள் பெறுவதிலையும் தாமதம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பெறுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறுவாங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்கள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படுங்க. பிள்ளைகள் நீங்க சொல்வதை காதுல வாங்காதவர் போல இருப்பாங்க. அதனால எல்லோரையுமே அனுசரித்து செல்வதால நன்மை உண்டாக பெறும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை தொடங்குவீங்க. புதியதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. வீண் மனக்கவலை உண்டாகலாம். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. ஒப்பந்தங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமா எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிடும். பண வரத்து ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்குங்க. அதே மாதிரி இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் வாரம் அப்படின்னு வரும் பொழுது பணவரத்து உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமைஞ்சிருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபுறம் செலவுகள் சற்று அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி புதிய நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுறதும் பழகுவதுமாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பெரியோர்களினுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகுங்க. துணிச்சலுடன் எந்த காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இருக்க போகிறது. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். பல வகைகள்லையும் பிறர் உதவி கிடைக்க பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படுங்க. யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுக்கறத இந்த வாரத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்போது நிதானமாக தாங்க நடக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் உறவினர்களினுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலன்களை தருங்க. அதே மாதிரி பணவரத்து திருப்தி தர வகையில் அமைஞ்சிருக்கும். பக்தியில நாட்டம் ஏற்படுங்க. பணவரத்து கொஞ்சம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பலவிதமான எதிர்ப்புகள் அகல ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முடிவை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவ ஞானத்தை கொண்டு சமயோஜிதமா சாமர்த்தியத்துடன் செயலாற்றி காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சிடுவீங்க.
இந்த வாரம் அறிவுத்திறன் உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது பேச்சு மற்றவர்களை மயக்குவது போல இருக்குங்க. ருசியான உணவு உண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றியும் பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண்ற வகையில் அமைய பெறும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடத்தையும் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியதாகவும் இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகையும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா மன மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப வருமானம் அதிகரித்து காணப்படுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமா ஆதாயத்தையும் பெறுவீங்க. பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியத்தை கூட நீங்க எளிதா செய்து முடிச்சிடுவீங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்க தூண்டலாம். வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாம இருக்கிறது நல்லதுங்க. அதே போல அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவர வகையில் அமையப்பெறுங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சேர அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே போல வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை நீங்க சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் பொறாமைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலம் உண்டாக பெறும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எந்திரங்களை இயக்குறவங்க கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்குங்க. குழந்தைகள் உங்கள் சொல்படி நடக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி தர வகையில் இருக்கும். அதே போல இந்த வாரம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி தக்க சமயத்தில் கிடைக்க பெறுவீங்க. எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் போட்டிகள் நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாக்கு வன்மையால காரிய வெற்றி பெறுவாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம்.
அதே போல் இந்த வாரம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வாரம் சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு லாபமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குங்க. முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் கிடைக்கும், அதனால கௌரவம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பூமி, வாகனம் மூலமா உங்களுக்கு ஆதாயம் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தையும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வங்கியில் இருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்க காண்பீங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொழில் தொடர்பான பயணங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். செயல் திறமை மூலமாக கடினமான பணியையும் சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெறுவீங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், புதன்கிழமைகளில் பெருமாளை வணங்கி 9 ஏழைகளுக்கு புளியஞ்சாதம் அன்னதானமாக வழங்க மன தெளிவு உண்டாகும், அறிவுத்திறன் அதிகரிக்கும்.